திருமுருகன் காந்தி குண்டர் சட்டத்தில் கைது செய்யப்பட்டதை கண்டித்து சென்னையில் போராட்டம் நடைபெற்று வருகிறது. இதுகுறித்து நமது செய்தியாளர் செந்தில்குட்டியிடம் கூடுதல் தகவல்களை கேட்கலாம். வணக்கம் செந்தில்குட்டி, இந்த போராட்டம் பற்றி உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க.
அதாவது ஈழத்தமிழர்கள் படுகொலை செய்யப்பட்டது நினைவேந்தல் தொடர்பாக ஆண்டுதோறும் சென்னை மெரினா கடற்கரையில் தமிழ் அமைப்புகள் இன அதாவது நினைவேந்தல் நிகழ்ச்சியை நடத்துவார்கள். அதே போல ஆண்டுதோறும் நடத்தக்கூடிய இந்த நிகழ்வானது இந்த ஆண்டு நடைபெறும் பொழுது அவர்களை வந்து கைது செய்தார்கள். அதாவது மே பதினேழு இயக்கத்தின் ஒருங்கிணைப்பாளர் இருக்கக்கூடிய திருமுருகன் காந்தி, டைசன், இளமாறன், அருண் என்ற நான்கு பேரையும் இதன் பின்பு கைது செய்த பின்பு அவர்கள் தடையை மீறி மெரினாவில் போராட்டம், அதாவது நினைவேந்தல் நிகழ்ச்சிகளை நடத்தியதாக கூறி அவர்கள் வந்து குண்டர் சட்டத்தில் அடைத்து அடைக்கப்பட்டார்கள். இதனை கண்டித்து கடந்த ஒரு வாரத்திற்கு முன்பாக தமிழக வாழ்வுரிமை கட்சியானது ஒரு கூட்டமைப்பை உருவாக்கி அவர்களிடம் இந்த குண்டர் சட்டத்திலிருந்து அவர்களை விடுதலை செய்ய வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை வைத்து அவர்கள் வந்து ஒரு பத்து நாள் அவகாசமாக அவர்கள் வழங்கியிருந்தார்கள். இந்த நிலையில் முதல்வர் அவர்களை முதல்வர் முதல்வருக்கு தான் இந்த கோரிக்கை வைக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் எந்த ஒரு நடவடிக்கை எடுக்காமல் தொடர்ந்து அவர்கள் குண்டர் சட்டத்தில் அடைக்கப்பட்டு விடுதலை செய்யப்படாத நிலையை கண்டித்து இன்று வந்து தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைமையில் தந்தை பெரியார் திராவிட கழகம் உள்ளிட்ட மனிதநேய மக்கள் கட்சி உள்ளிட்ட பல்வேறு அமைப்புகள், கிட்டத்தட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட அமைப்புகள் சென்னை சேப்பாக்கத்தில் இன்று தற்போது வந்து பேரணியாக செல்வதற்காக திரண்டிருக்கிறார்கள். இதனால் இந்த பகுதி முழுவதுமே சாலைகள் அனைத்திலுமே வந்து போக்குவரத்து வந்து முடக்கப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட ஐநூறுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் இந்த பகுதியை வந்து பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அதை பார்க்க முடிகிறது. அதே போல நம்மிடையே வந்து தந்தை பெரியார் திராவிட கழகத்தை சேர்ந்த ஒருவர் நம்மிடையே இருக்கிறார். உடன் கேட்கலாம். சார், இந்த போராட்டம் எதுக்கு, என்ன கோரிக்கை வலியுறுத்துறீங்க?
சார், இது வந்து இதுவரையிலும் ஏழு ஆண்டுகளாக தொடர்ந்து மெரினா கடற்கரையில் மெழுகுபத்தி ஏந்தி இறந்த விடுதலை புலிகளுக்காகவும் தமிழர்களுக்காகவும் நினைவேந்தல் அமைதியான முறையில் நடத்தி கொண்டு வந்தார்கள். அதேபோல் இந்த ஆண்டும் நடைபெற நடைபெறக்க அங்கு சென்றார்கள். அதை அவர்கள் வந்து திருமுருகன் காந்தி, டைசன், இளமாறன், அருண் இவர் நான்கு பேரையும் கைது செய்தார்கள். பின்னர் அவர்களை குண்டர் சட்டத்தில் பதிவு செய்து அடைத்திருப்பதாக அரசு வெளி அரசு செய்தி வெளிவந்தது. அதை நாங்கள் கண்டித்து போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறோம். அவகாசம் கொடுத்தும் அரசு எந்த விதமான செவி சாய்க்கவில்லை. தொடர்ந்து இதே போல் ஏதோ ஒரு உள்நோக்கம் இருப்பது போல் நாங்கள் கருதுகிறோம். அதனால் நாங்கள் விடுதலை அடையும் வரை மீண்டும் மீண்டும் தொடர் போராட்டத்தை எந்த வடிவத்திலையும் நடத்துவதற்கு தயங்க மாட்டோம். உயிர் மூச்சாக நடந்து நாங்கள் அதை வெற்றிகரமாக நடத்தி முடிப்போம். எடப்பாடி அரசாங்கத்தையும் மத்தியில் நடந்த பாசிச பாஜக மோடி அரசு அவர்களையும் மிகவும் வன்மையாக கண்டிக்கிறோம்.
அதாவது தமிழ் அமைப்புகள் இது போன்ற நினைவேந்தல் நிகழ்ச்சிகளை ஒடுக்கும் விதத்தில் மத்திய அரசும் காவல்துறையும் தமிழக காவல்துறையும் செயல்படுவதாக அவர்கள் குற்றம் சாட்டியிருக்கிறார்கள். அவர்கள் விடுதலை செய்யும் வரை இந்த போராட்டத்தை பல்வேறு வடிவங்களில் அவர்கள் செய்ய இருப்பதாகவும் நம்மிடையே தெரிவித்திருக்கிறார்கள். ஷபினா,
இந்த பேரணி எங்கிருந்து எதுவரை நடைபெறுகிறது? அவருடைய கோரிக்கை மனுக்கள் யாரிடம் கொடுக்கிறதா சொல்றாங்க?
அதாவது இந்த குண்டர் சட்டத்தில் அடைக்கப்பட்ட அடைக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் முதல்வரின் தனிப்பிரிவில் மனுக்களை அளிக்கும் பொழுது அவர்கள் முதல்வர் வந்து இதற்கு குறித்து நடவடிக்கை எடுத்து குண்டர் சட்டத்தில் அடைக்கப்பட்டவர்களை விடுதலை செய்யலாம் என்ற கோணத்தில் தான் ஏற்கனவே இவர்களுடைய உறவினர்கள், அதாவது திருமுருகன் காந்தி மற்றும் உள்ளிட்ட நான்கு பேரின் உறவினர்கள் முதல்வரின் தனிப்பிரிவில் மனுக்களாக அளித்திருந்தார்கள். இந்த நிலையில் அவர்கள் பத்து நாட்கள் தாண்டியும் அவர்கள் கொடுத்த அந்த ஒரு நேரத்தை தாண்டியும் வந்து முதல்வர் எந்த ஒரு அறிவிப்பையும் இது தொடர்பாக வெளியிடாமல் விடுதலை செய்யப்படாமல் இருப்பதன் காரணமாக இந்த போராட்டமானது இன்று நடைபெறுகிறது. இன்று வந்து முதல்வரோட அதன் காரணமாக முதல்வரோட இல்லத்தை வந்து முற்றுகையிடுவதற்காக சேப்பாக்கத்தில் இருந்து பேரணியாக செல்வதற்காக தான் தற்போது இங்கு திரண்டிருக்கிறார்கள்.